ஹாய் உறவுகளே, நம்ம இப்போ பிஸியாக எங்கே கிளம்பிட்டுருக்கோம் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. அதுக்கு முன்னாடி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு முக்கியமான ஆளை பார்க்குறது தான். காலங்காத்தால 7 மணிக்கெல்லாம் கிளம்பியாச்சு. யாரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 24 வருஷம் ஆயிடுச்சு என்னோடய தோழியை பார்க்க நான் போகிறேன். என் தோழியை பார்த்து 24 வருஷம் ஆயிடுச்சு. இன்றைக்கி அவள் ஊருக்கு நான் அவளை பார்க்க போகிறேன். அவங்க ஊர் பார்த்திங்கன்னா சரியான ஒரு பட்டிக்காடு கிராமம். இந்த கிராமத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பார்த்திங்கன்னா பஸ்ஸில் கூட்டமே இல்லை. அவங்க ஊருக்கு டயத்துக்கு தான் பஸ்ஸாக, பஸ்ஸில் கூட்டமே இல்லை. அப்போ இறங்க போகிறேன். கண்டக்டர்கிட்ட இந்த ஸ்டாப் தானான்னு கேட்டு இறங்க போகிறேன். இறங்கிட்டேன். நானும் பாப்பாவும் இறங்கிட்டோம். பார்த்தா ஊருக்கு ஃபஸ்ட் டைம் வாரேன், அவளை பார்க்க போகிறேன் 24 வருஷம் கழித்து. அந்த ரோடை பாருங்களேன். அவள் ஃபேஸே காமிக்கக்கூடாதுன்ட்டு சேலையை வச்சு மூஞ்சியை மூடிட்டா. லைட்டாக தான் எடுத்தேன், லேசாக தான் தெரியும். சரி, அங்கே பார்த்தீங்களா மாடு, அவங்க மாடு தான் போகுது, அவங்க மாடு தான் போகுது. அவள் அங்கே நிற்கிறா, ப்ளூ கலர் சேலை கட்டிட்டு நிற்பா. நான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தோடனே சேலையை வச்சு மூஞ்ச மூடிட்டா. அதனால் அவளை காமிக்க முடியாதுன்னு நான் இந்த நிற்கிறா பாருங்க ப்ளூ கலர் சேலை கட்டிட்டு. அப்புறம் வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு இட்லி சட்னி சாம்பார் எல்லாம் பண்ணி வச்சுருந்தா. அப்புறம் எனக்கு பிடிக்கும்னு சொல்லி அவங்க வயக்காட்டில் போட்ட சோளம், ஸ்வீட் கார்ன், மக்காச்சோளம்லாம் நிறையா பறிச்சுட்டு வந்து கொடுத்தா. மக்காச்சோளம், அப்புறம் தேங்காய், மக்காச்சோளம், தேங்காய், அப்புறம் சிறுகிழங்கு எல்லாமே அவங்க வீட்டில் இருந்தால் கொடுத்தா. இவ்வளோ வாங்கியிருக்கீங்களே, நீங்கள் என்ன கொண்டு போனீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நம்ம என்னங்க கொண்டு போவோம்? நம்ம திருநெல்வேலியிலேருந்து நான் வந்து அல்வா, அப்புறம் காரம், மசாலா மிக்சர் எல்லாமே நானும் வாங்கிட்டு போனேன். அதெல்லாம் நான் காமிக்க விரும்பலை, அதனால் நான் காமிக்கலை. ஆனால் அவள் வந்து எனக்கு இவ்வளோ இது பையில் வச்சு கூடயே வந்து பஸ் ஏற்றி விட்டுட்டு போனா. நான் அதெல்லாம் வீடியோ எடுக்கலை. இப்படி தான் போய் பார்த்துட்டு இவ்வளோ தூரம் கட்டப்பை நிறையா கொடுத்து விட்டா எனக்கு. அதை விட எனக்கு அவளை பார்த்தது தான் ரொம்ப ஹாப்பி. நான் போனவுடனே அவள் சாப்பிடவே இல்லை, என் கூடயே நின்று பேசிட்டு அங்கே போய் இங்கே மச்சு கூட்டிகிட்டு போனா. பேசிகிட்டே இருந்தோம். அப்புறம் ஒரு 2 மணிக்கு கிளம்பி பஸ் ஏற்றி விட வந்தா. அப்படியே பஸ் ஏற்றி விட்டுட்டு இவ்வளோ பொருள் எனக்கு கொடுத்து விட்டா என்னுடைய தோழி, கிராமத்து தோழி.
அப்புறம் இது என்ன, சேவு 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 வாங்கி கொடுத்தா. அவங்க ஊரில் சேவு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சேவு வாங்கி கொடுத்தா. இவ்வளவும் வாங்கி கொடுத்தா, அவ்வளவும் வாங்கி கொடுத்தா. நான் வர்ற வரைக்கும் சாப்பிடவே இல்லை. அதான் அம்மா தாயி நான் கிளம்புறேன், நான் இருந்தால் நீ சாப்பிட மாட்டேன், உங்கள் வீட்டுக்காரர் அடித்து பற்றி வர நான் கிளம்புறேன்னு வந்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே பாய்.
பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலர் சேலை கட்டியிருக்கால அவள் தான்.